கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தருமபுரி மாவட்டம் கடத்தூர் பகுதியில் பாமக கட்சியை சேர்ந்த சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து ஒரு அரசு கட்டடத்தை, பல்நோக்கு மைய கட்டடத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்க. இது யாருடைய நிதியில் வருது அப்படின்னா, முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா எம்பியா இருந்தார் இல்லைங்களா அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவருடைய ஃபண்டில் தான் வந்து இந்த கட்டடத்தை வந்து கட்டியிருக்காங்க. இப்போ அந்த கட்டடம் வந்து பெயிண்டிங் அடிச்சு மூணு மாசம் முன்னாடியே வந்து பெயிண்டிங் அடிச்சு உள்ளார வந்து பசங்க எல்லாமே அது பயன்பாட்டுக்கு வந்துருச்சு, பிள்ளைங்க எல்லாமே போக ஆரம்பிச்சிட்டாங்க, அது ஒரு பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. பயன்பாட்டுக்கு வந்த கட்டடத்தை வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து திறந்து வச்சது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மைய கட்டடத்தை திறந்து வைக்கிறதுக்காக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்திருந்தா கூட அது ஏற்றக்கூடிய வகையில் இருந்திருக்கும். ஆனா வந்து அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி வந்து அரசு கட்டடத்தை வந்து திறந்து வைக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி பொது வட்டாரத்துல கேட்கறாங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியா இல்ல கவுன்சிலரா, இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை வந்து திமுக தரப்புலையும் பொதுமக்கள் தரப்புலையுமே எழுப்பப்படுது. இவங்களுடைய செயல்பாடு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னா, சௌமியா அன்புமணி அவர்களை வந்து கடத்தூர் பகுதிக்கு இது போன்ற செயல்பாடுக்கு வர வச்சு இந்த மாதிரியான நிகழ்ச்சியை நடத்தி ஒரு பிம்பத்தையும் ஒரு கிளர்ச்சியும் ஏற்படுத்துவதற்கான விஷயங்களை செயல்படுத்துறாங்க, ஒரு அரசியலை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு அரசு கட்டிடத்தை மக்களால் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் வந்து இது போன்ற செயல்களை ஈடுபடுவது அரசியல் நாகரிகமற்றது அப்படின்னு சொல்லி திமுக வட்டாரத்துல பொதுமக்கள் தரப்புலையும் வந்து எதிர்ப்பலையும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற செயல்பாடுகளை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு மக்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் பாமக தரப்புல ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கும், பொதுமக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கும். ஆனா அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது. அவர் ஏன் வந்து திறக்கணும்? அது மூணு மாசத்துக்கு முன்னாடியே வந்து இது பயன்பாட்டுல வந்துருச்சு. இந்த கட்டடத்தை இவங்க திறந்து என்ன செய்யணும், இதுல என்ன பண்றாங்க, அப்ப இதுல எதை நல்லா இதுல வந்து அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி அந்த போல பெரும் விமர்சனம் கிளப்பியிருக்காங்க. இது குறித்து வந்து மாவட்ட ஆட்சித்தலைவராகட்டும், அங்க இருக்கிற மாவட்டத்துறை அதிகாரிகளாகட்டும், பேரூராட்சியில் இருக்கிறாகட்டும், வட்டார வளர்ச்சி அலுவலராகட்டும், இது குறித்து எந்த ஒரு ஆக்ஷனும் எந்த ஒரு நடவடிக்கையுமே இறங்க கிடையாது. ஏன் அப்படின்னா பயமா இல்ல பயந்து எல்லாம் நடுங்குறீங்களா? இவங்க செஞ்சது எல்லாமே அரசியல் செயல்பாட்டுக்கு எதிரான செயல்பாடா இருக்குது. சௌமியா அன்புமணி அவர்களை வச்சு அரசியல் பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பாமக ஒரு தெளிவான கட்சி அப்படின்றது இது போன்ற விஷயங்களே தெரிஞ்சுக்கலாம். பாமக வந்து பேஸ்லேயே வந்து மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் எளிதா போகணும், அதுக்கான எப்படா கண்டென்ட் கிடைக்கணும் தான் முடிவெடுத்து இந்த மாதிரி சூழல்ல போயிட்டு இருக்காங்க. இந்த அரசியல் பிம்பத்தை பார்த்து அவங்க பகுதி கூட எம்எல்ஏ நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் இதெல்லாம் தெரிய வருது. மற்றும் வேறொரு நிகழ்வோடு உங்களுக்கு Evidence Parvai.